Hello guys, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா especially for Tharshika. Tharshika madam, the most brilliant player இந்த Big Boss season 8. முத்துலாம் ஒண்ணுமே இல்லை அவங்க முன்னாடி, அவங்க அந்த அளவுக்கு டேலண்டான person Tharshika. Yes, of course. Alright, so இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணுறது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Soundarya வை அண்ட் Shiva வை நீங்க ரோஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருக்கு. இப்போ Soundarya ரோஸ்ட் பண்ணதை பத்தி நான் சொல்ல போறது கிடையாது. Shiva வை இவங்க என்னன்னு பேசியிருக்காங்க, அதுக்கப்புறமா என்னென்னலாம் பேசுனாங்க அப்படின்னு பார்த்தா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். Shiva அவர்களுக்கு கோபமே வரவில்லையா. Shiva சார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அன்பா இருக்காரு, பட் உங்களுக்கு கோபமே வரல. நீங்க உப்பு போட்டு சாப்பிடுங்க Shiva, உங்களோட உப்பு பத்தலைன்னா கேர்ள்ஸ் ஹவுஸ்ல இருந்து நான் உப்பு தரேன், அதையும் நீங்க போட்டு சாப்பிடுங்க Shiva, அப்படியாவது உங்களுக்கு கோபம் வரட்டும் அப்படின்னு ரோஸ்ட் பண்ணிருக்காங்க. இதான் வந்து ரோஸ்ட் காய்ஸ். ஓகே, ஒருத்தரை இன்சல்ட் பண்றது, உப்பு போட்டு சாப்பிடு அப்படின்ட்டு கேவலப்படுத்துறது தான் வந்து ரோஸ்ட் காய்ஸ். ஓகே, Tharshika அப்படிதான் பேசியிருக்காங்க. அதோட நிறுத்தி இல்ல, நேரா போயிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா தீபக் கிட்ட பேசியிருக்காங்க. தீபக் கேட்டிருக்காரு, ஏன் Tharshika இந்த மாதிரி பேசின, இன்சல்ட் பண்ற மாதிரி அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல, நான் வந்து அவரை வந்து மோட்டிவேட் பண்றதுக்காக தான் நான் பேசினேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தாக்கி பேசுறாங்க, பட் அவர் வந்து பேசவே மாட்டேங்கிறாரு, ஒழுங்கா கோவப்பட மாட்டாரு, அதனாலதான் நான் உப்பு போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். அக்கா சுஜா அக்கா, அதாவது Shiva வுடைய ஒய்ஃப் கூட லெட்டர் எழுதியிருந்தாங்க, இந்த மாதிரி பி பிரேவ், கோவப்படுங்க, யாராவது எதாவது சொன்னாங்கன்னா சண்டை போடுங்க அப்படின்னாங்க. ஸோ அக்காவுக்காக தான் நான் அப்படி சொன்னேன், நான் நல்ல இதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணாங்க, நேரா Shiva கிட்ட போயிட்டு உங்களை பத்தி யாராவது எதாவது பேசினா, முக்கியமா தீபக்கு உங்களை பத்தி ஏதாவது தப்பா பேசினா நீங்க அவங்கள பதிலுக்கு பேசுங்க, சரிங்களா? உங்களுக்காக தான் நான் சொன்னேன், உங்க நல்லதுக்காக தான் நான் சொன்னேன், சரிங்களா? கோவப்படுங்க, பேசுங்க, சண்டை போடுங்க அப்படின்னாங்க. Tharshika, நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு மேபி நீங்க என்ன பிளே பண்ணிட்டு இருக்கீங்க தெரியல, உள்ள வந்து நீங்க விளையாட போனீங்களா, சரிங்களா, இல்ல வேற எதுக்காவது போனீங்களா, நீங்களே பாத்துக்கோங்க. ஸோ நீங்க வந்து மற்றவங்கள இன்சல்ட் பண்ணி பேசுறதுல ஒரு லிமிட் இருக்கு. இன்சல்ட் பண்ணி பேச தப்பு. அது உப்பு போட்டு சாப்பிடுங்க, இல்ல நான் எங்க உப்பு தரேன் உப்பு போட்டு சாப்பிடுங்க, நீங்க உங்க உப்பு அதிகமா போட்டு சாப்பிடுங்க அப்படிலாம் வந்து பேசுறத முதல்ல நிப்பாட்டுங்க. ஆல்ரைட், ஸோ உங்களை பத்தி இது வரைக்கும் யாரும் வந்து சத்தம் போடல, கேர்ள்ஸ்குள்ளெல்லாம் பெருசா கத்தலை, அதனால நீங்க அமைதியா இருக்கீங்க. இவர் புதுசா வந்தவர், ஸோ அதனால நீங்க கொஞ்சம் அதிகமா பேசிட்டீங்களோ எனக்கு தோணுது. Tharshika, நீங்க நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. வர வாரம் இல்லை அடுத்த வாரம் நீங்க எவிக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். ஓகே, ஸோ இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend RajaHariVenkat.